Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து புரதச்சத்து அதிகமாக கிடைக்கணும், புரோட்டீன் நிறைய கிடைக்கணும்னா வீட்டில் இருக்கிற பாசிப்பயிரை வச்சு ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப குயிக்காக ஹை புரோட்டீன் லட்டு எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யுது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிரை எடுத்துருக்கிறேன். இந்த பாசிப்பயிரை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா பாசிப்பயிறு. இந்த பாசிப்பயிரை இப்போ நான் ஒரு சட்டியில் ஒரு பேனில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு வாசம் வர்ற வரைக்கும் அழகாக வறுத்தரலாம். பாருங்கள் பாருங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருகாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டேங்க. அந்த மாதிரி வறுக்கும் பொழுது தான் இது வந்து அந்த பச்சை வாசனை இல்லாமல் லட்டு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த அளவுக்கு இது வறுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் ஃப்ளேம் வச்சுருந்தேங்க. ஓகே, இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு வெள்ளை பாகு ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். தட்டின வெல்லம் ஒரு கப் பாசிப்பயிருக்கு முக்கால் கப் வெல்லம். இதில் வந்து சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை வந்து பாகா காய்ச்சிக்கலாம். இது தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா நுரக்குட்டி வருது இல்லையா, இதில் அப்படியே இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாகு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நமக்கு திக்னஸாக வேணும். அதுக்காகத்தான் பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்படியே அப்படி க இறக்கும் பொழுது நமக்கு கரெக்டாக இருக்கும் பாகு. பாருங்கள், இன்னமும் ஒரு நிமிஷம் கொதிக்கும் போது இந்த பாகு கொஞ்சம் நல்லா திக்காக கிடச்சிருக்கு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். வறுத்த பாசி பயிரை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை வந்து ஒரு நல்ல பவுடராக பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக வேணால், கொஞ்சம் குறை குறை நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது இந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்பலாம் நெரு நெருன்னு வேணாங்க, ரொம்ப நைஸ் பவுடராக இந்த மாதிரி தான் அரைப்படும். இது இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காயட்டும். இதில் முந்திரி, பாதாம், திராட்சை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்து வச்சிடலாம்.
அதோட அதே பேனில் இன்னமும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பாசிப்பயிரை இதை கூட சேர்த்துட்டு வறுத்துக்கலாம் பாருங்கள். முதலே நம்ம பாசிப்பயிரை வறுத்துருக்குறோம். இப்போவுமே இந்த நெய்யில் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கம கமன்னு வாசம் வர்ற வரைக்கும் வறுபட்டுருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இதில் இன்னுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டோம். இதில் பாருங்கள், க்ரீன் கலர் ஃபுட் கலர் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். பாருங்கள், மாவு நல்லா கலந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வைக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நேரம் ஆகும் பொழுது ஆறும் பொழுது இந்த மாதிரியே கொஞ்சம் நல்லா கெட்டியாயிருங்க. சிரப்பு வந்து இந்த அளவுக்கு இருக்கும். இதை நாம் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கையை வச்சு இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சம் பெசரிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கலந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்துகிட்டு நம்ம அதை உருண்டையை உருட்டிடலாம். பார்த்திங்களா, ஒரு அருமையான பாசிப்பயிறு லட்டு, ரொம்ப எனர்ஜியான ஒரு லட்டு. எவ்வளோ அழகாக அது உருட்டி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இதே மாதிரியே நாம் எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துடலாம். பாருங்கள், பார்த்தீங்களா, ரொம்ப அருமையான ஒரு டேஸ்டியான பாசி பயிறு லட்டு, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்க முடியும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே நம்ம வந்து கொடுக்க முடியுங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு லட்டு, ஹை ப்ரோட்டீன் உள்ளது. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவுமே செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.